இனி பஞ்சகிருத்தியங்களில் நான்காவதான மறைத்தல் என்கின்ற திரோபாவம் கிருத்தியத்தை புரிகின்ற தாண்டவம் என்று திரிபுர தாண்டவம் கூறப்படுகின்றது. திரிபுர தாண்டவம் என்பது கொடுகொட்டியும் பாண்டரங்கமும் என்று கூறப்படுகின்றது. முப்புறங்களை எரித்த தாண்டவத்தை திரிபுர தாண்டவம் என்பார்கள். அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புறம் செற்றனன் என்பர்கள் மூடர்கள் முப்புறமாவன மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யார் அறிவாரே என்பது திருமந்திரம். இறைவனார் முப்புறங்களாகிய திரிபுரங்களை எரித்தது என்பது உயிர்களின் மூன்று மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை இவற்றை எரிப்பதுதான் என்று திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே அருளியிருக்கின்றார். உயிர்களுக்கு முக்தியை அளிப்பதற்காக தாண்டவம் புரிகின்ற இறைவனார் இந்த திரிபுர தாண்டவம் மூலம் உயிர்களை பிணித்திருக்கின்ற மலக்கட்டை விடுவிக்கின்றார். முப்புர தாண்டவத்தை கொடுகொட்டி என்றும் பாண்டரங்கம் என்றும் இரண்டு விதமாக பிரித்து சிலப்பதிகாரம் முதலிய பழைய நூல்கள் கூறுகின்றன. திரிபுரம் எரிய தேவர்கள் வேண்ட உமையவள் ஒரு பக்கமாக சிவபெருமான் ஆடிய வீர நடனம் என்று சிலப்பதிகாரம் சொல்கின்றது. இதற்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லாரும் ஜெய ஆனந்தத்தால் கைகொட்டி நின்று ஆடிய கூத்து கொடுகொட்டி என்று கூறுகின்றார். எனவே இது வெற்றி கூத்து ஆகின்றது. இவ்வண்ணம் சிவபெருமானார் ஆடுகின்ற போது அம்மை சீரும் தூக்கும் பாணியும் ஆகிய தாள வகைகளை பக்கத்தில் நின்று செய்கின்றார் என்கின்றது கலித்தொகை. இத்தாண்டவத்தை இறைவனார் ஆடிய போது அச்சம், வியப்பு, விழைவு, பொலிவு முதலான மெய்ப்பாடுகள் பிறந்தன என்பது கருத்து. பின்பு வந்த மன்னர்களெல்லாம் தாங்கள் போர்க்களத்திலே வெற்றி பெற்று வந்த காலத்தில் அந்த வெற்றி சிறப்பை கொண்டாடுவதற்கு திரிபுர தாண்டவத்தை நடிக்கச் செய்து கொண்டாடினார்கள். இதை நடிப்பவர் சாக்கையன், அந்த கூத்தை நடித்து காட்டுபவர் சாக்கையன் என்றும், அந்த சாக்கையன் தன் மனைவியோடு சிவபெருமானும் உமையுமாக வேடம் தாங்கிக் கொண்டு கொடுகொட்டி தாண்டவத்தை ஆட மன்னர்கள் தங்களது போர்க்கள வெற்றியை கொண்டாடினார்கள் என்றும் சிலம்பு கூறுகின்றது. கொடுகொட்டிக்கு கொட்டிச்சேதம் என்ற ஒரு பெயரும் இருக்கின்றது. படுபறை பல வியம்ப பல்லுருவம் பெயர்த்து நீ கொடுகொட்டி ஆடுங்கால் கோடுயர் அகலல்குல் கொடிபுரை நுசும்பினாள் கொண்ட சீர் தருவாளோ என்பது கலித்தொகை செய்யுள். இதற்கு நச்சினார்க்கினியார் உரை எழுதுகின்றார். பெருமானே, நின் கையில் ஒலிக்கின்ற பறை பல வாத்தியங்களை ஒலித்து நிற்க கட்புலனாய் பல வடிவுகளையும் ஈண்டு நின்னிடத்தே ஒடுக்கிக் கொண்டு கொடிதாகிய கொட்டி என்னும் கூத்தை நீ ஆடுகின்ற காலத்திலே கொடியிடையான உமாதேவியோ தாளம் முடிந்துவிடும் காலத்தினை தன்னிடத்தே கொண்டே சீரை தருவாள், அங்கே வேறு பிறர் யாரும் இல்லையே என்று இந்த பாடலுக்கு நச்சினார்க்கினியார் உரை எழுதுகின்றார். கங்கைக்கரையில் வடநாட்டு மன்னர்களுடன் போர் செய்து வெற்றி பெற்று திரும்பி வந்த சேரன் செங்குட்டுவன் தனது வஞ்சி மாநகரத்திலே ஆடகமாடம் என்னும் அரண்மனையின் நிலாமுற்றத்தில் மாலை நேரத்தில் தனது தேவியாருடன் வீற்றிருக்கும் போது பறையூர் கூத்தச் சாக்கையன் என்னும் மிக புகழ் வாய்ந்த நாடகக்கலை ஆசிரியன் தன் மனைவியுடன் வந்து அரசனை வணங்கி பின்னர் இருவரும் சிவபெருமானாகவும் உமையவளாகவும் வேடம் புனைந்து இந்த கொடுகொட்டி தாண்டவத்தை ஆடிக்காட்டினார்கள். சேரன் செங்குட்டுவன் தன் தேவியுடன் இதனை கண்டு மகிழ்ந்தான் என்று சிலப்பதிகாரம் கூறுகின்றது. இனி திரிபுர தாண்டவத்தில் இரண்டாவதான பாண்டரங்கம் என்கின்ற கூத்து. தேர்முன் நின்ற திசைமுகன் காண பாரதியாடிய வியன் பாண்டரங்கமும் என்பது சிலப்பதிகாரம். பாண்டரங்க கூத்தை இறைவன் ஆடிய போது இறைவி அருகில் நின்று தமது கைகளால் தாளம் கொட்டினார் என்றும், பாணி, தூக்கு, சீர் என்னும் தாளப்பகுதி மூன்றில் தூக்கு என்னும் பகுதி இக்கூத்தில் சிறப்பு பெறும் என்றும் கலித்தொகை கடவுள் வாழ்த்துச் செய்யுள் கூறுகின்றது. மண்டமர் பல கடந்து மதுகையால் நீரணிந்து பண்டரங்கம் ஆடுங்கால் பனை எழில் அணை மென்தோள் வண்டரற்றும் கூந்தலாள் வளர் தூக்குத் தருவாளோ என்பது அந்த பகுதி. இதற்கு நச்சினார்க்கினியார் உரை எழுதுகின்றார். மிக்குச் செல்கின்ற போர்களில் பலவாகிய முப்புறங்களை வென்று அந்த வலிமையாலே அவர்கள் வெந்து வீழ்ந்த நீற்றை திருநீற்றை அணி கையினால் பாண்டரங்கம் என்னும் பெயர் பெற்ற கூத்தை நீ ஆடுகின்ற காலத்திலே மூங்கில் போன்ற தோள்களை உடைய வண்டுகள் ஒலிக்கும் கூந்தலை உடைய உமையவளோ தாளத்தின் இடை நிகழும் காலத்தினை உடைய தூக்கை தருவாள், ஏனென்றால் அங்கே பிறர் இல்லையே என்பது இந்த பாடலின் கருத்து. பாண்டரங்க ஆடலை பற்றிய ஒரு செய்யுளை நச்சினார்க்கினியார் கலித்தொகை செய்யுள் உரையில் மேற்கோள் காட்டுகின்றார். ஏரமர் கடவுள் மூவெயில் எய்வொளி கூறு கூறா கொடியொடும் படையொடும் வேறு வேறுருவின் விண்மிசை பரந்தனர் அவ்வழி ஒளியொடும் உருவொடும் தோன்றி தேர் முன் நின்று திசை தலை பணிப்ப சுவையும் குறிப்பும் ஒளிவில தோன்றி எவையவை எவ்வழி ஆடினன் ஆட மைந்தரும் மகளிரும் தன்னிலை அழிய மெய்ப்படு சுவையொடு கைப்படை மறப்ப கூடிய கால காற்றென வேற்றவன் படிநிலை திரியா பாண்டரங்கமே என்பது அந்த மேற்கோளாக கூறப்பட்ட செய்யுள். பாண்டரங்க கூத்து 6 உறுப்புகளை உடையது என்பது அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரையில் கூறுகின்றார். எல்லோரா என்ற இடத்திலே குகை கோயிலில் சிவபெருமான் சிலை வளைத்து அம்பு எய்து முப்புறத்தை அழிக்கும் சிற்பம் ஒன்று பலகைச் சிற்பமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. சிவபெருமான் தேரில் நின்று பெரியதோர் வில்லை வன்மையோடு வளைத்து குறிபார்த்து அம்பை விடும் நிலையில் அவர் நிற்கின்ற நிலை, வில்லை வளைக்கும் மிடுக்கு, அம்பை ஏவும் ஆற்றல், குறிகாணும் நோக்கு ஆகிய இவையாவும் முப்புறம் வீழ்ச்சியடைவது திண்ணம் என்னும் உணர்ச்சியை உண்டாக்குகின்றது. உணர்ச்சியை மட்டுமல்ல, வெற்றியை நினைவூட்டும் மகிழ்ச்சியையும் தோற்றுவிக்கின்றது. இந்த நிலையில் எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகளின் தேவாரம் நம் நினைவுக்கு வருகின்றது. திளைக்கும் திருமார்பில் நீறு கண்டேன் சேணார் மதில் மூன்றும் பொன்ற அன்று வளைத்த விரி சிலையும் கையில் கண்டேன் வாய்மூர் அடிகளை நான் கண்டவாறே என்பது அத்தேவார திருவாக்கு. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு உந்தியார் நம் நினைவுக்கு வருகின்றது. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தீபர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீபர என்பது முதலான திரு உந்தியார் திருப்பாடல்கள் நம் நினைவுக்கு வருகின்றன. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீபர ஒன்றும் பெருமிகை உந்தீபர என்பதுவும் திரு உந்தியாரிலே திரிபுர சம்ஹாரத்தை பற்றி வருகின்ற பகுதி. எம்பெருமானார் கையில் இருப்பது ஒரே ஒரு அம்புதான், வேறு அம்பு கிடையாது. எனவே அவர் ஏகம்பர், ஒரு அம்பை உடையவர். இந்த ஒரு அம்பை கூட உபயோகப்படுத்தாமல் தன்னுடைய புன் சிரிப்பினாலேயே திரிபுரங்களை எரித்து விடுகின்றார் எம்பெருமானார். இடர் மூன்றும் இழித்தருளும் இளமுறுவல் முகமலர் இலங்க என்பது சிவ தருமோத்திர வாக்கு. சிவபெருமான் தமது புன்முறுவலினால் மும்மலங்களை அழிக்கின்றார் என்ற தத்துவ கருத்தும் இங்கே நாம் சிந்திக்க வேண்டியது. கொடுகொட்டி பாண்டரங்கம் என்னும் இத்தாண்டவங்கள் மறைத்தல் என்ற திரோபாவ செயலை குறிக்கின்றன. இந்த மறைத்தல் தொழிலை காத்தல் செயலோடு வைத்து தொகுத்து கூறுவதும் உண்டு. எனவே இந்த திரிபுர சம்ஹாரம் என்பது இறைவனாரது வீரத்தை குறிப்பது என்றாலும் மும்மலச் சேட்டைகளை அறுத்தலாகிய அனுபவம் அது. இதையே திருமுறைகளும் புராணங்களும் நாட்டிய சாஸ்திரங்களும் இவ்வரலாற்றை சிறப்பித்து கூறுகின்றன.